வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, கலங்காதே செல்லமே, உனக்கு ஒரு நல்வாக்கை தரவே உன்னை நாடி வந்துள்ளேன். இந்த முருகன் ஒரு அட்சய பாத்திரம். உனது தட்டு எப்பொழுதும் நிரம்பி இருக்கும். உனக்கானதை அள்ளி அள்ளி வழங்கவே எனது கஜானா எப்பொழுதும் நிரம்பியுள்ளது. காலங்கள் கடந்து கொண்டு போகின்றது, நேரங்கள் நிற்காமல் போகின்றது. எப்பொழுதுதான் இனி நான் கேட்பது எனக்கு கிடைக்கும் என்று சோர்ந்து விடாதே. உனது வாழ்க்கையில் சோதனைகள் வரலாம், அல்லது இப்பொழுது இருப்பதை போன்ற மோசமான சூழ்நிலைகளை நீ சந்திக்கவும் நேரலாம். ஆனால் ஒரு நாளும் ஒரு பொழுதும் தாழ்ந்துவிட மாட்டாய். உன் நிலைமை மோசமாக நான் விட மாட்டேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும், எத்தனை தடைகளை நீ கடந்து வந்தாலும், உனக்கான தேவைகள் மட்டும் அவ்வப்போது பூர்த்தி செய்யப்பட்டு கொண்டே வரும். உனது உணவு, உடை, இருப்பிடம் என்று எதற்கும் பற்றாக்குறை வராது. இதைத்தான் நீ என்னிடம் கேட்க வேண்டும். இந்த வேண்டுதலை தான் என்னிடம் வைக்க வேண்டும் என்ற எந்த ஒரு சட்ட திட்டங்களும் நான் என் பிள்ளைகளுக்கு வைப்பதில்லை. நீ எது வேண்டுமானாலும் என்னிடம் கேட்கலாம். அந்த உரிமை ஒரு பிள்ளையாக உனக்குண்டு. நீ கேட்பதை நன்மைகளை நிறைவேற்றி தரும் கடமையும் ஒரு தகப்பனாக எனக்குண்டு. எனவே எந்த தயக்கமும் இன்றி உனதான எந்த கோரிக்கைகளையும் என் முன் உரிமையோடு கோரு. நான் என் பக்தர்களுக்கு எப்பொழுதும் எதையும் இல்லை என்று சொல்லியதில்லை. எனதான வாசல் என் பிள்ளைகளுக்காக எப்பொழுதும் திறந்தே இருக்கும். நீ எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம், என்ன வேண்டுமானாலும் கேட்கலாம். என்னிடம் இருக்கும் அனைத்தையும் நான் உனக்கே வழங்க தயாராக தான் இருக்கின்றேன். நான் கூறினேன் அல்லவா, இந்த முருகன் ஒரு அட்சய பாத்திரம். நீ கேட்க கேட்க கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ எடுக்க எடுக்க சுரந்து கொண்டே இருப்பேன். எனவே காலங்கள் வீணாகிறது, இனி எப்பொழுது கிடைக்கும் கிடைக்குமா என்றெல்லாம் யோசிக்காதே. எத்தனை காலங்கள் ஆனாலும் எத்தனை நேரங்கள் கடந்தாலும் நீ என்னிடம் கேட்பதை நிச்சயம் நான் உனக்கு தருவேன். எனவே தைரியமாக இரு. எதுவும் இங்கே தீர்ந்துவிடவில்லை, எதுவும் இங்கே முடிந்துவிடவில்லை. உனக்கான வாழ்க்கையும் நிச்சயம் துவங்கும். உனக்கான சந்தோஷங்கள் நிறைந்து காணப்படும். எல்லாம் போயிற்று என்று எப்பொழுதும் கூறாதே. முற்று புள்ளிகள் ஒவ்வொன்றும் தொடர் புள்ளியாக மாறலாம். அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரத்தை உன் கைகளில் வைத்துக்கொண்டு எதற்காக எங்கெங்கோ அலைப்பாய்ந்து கொண்டு இருக்கிறாய்? நீ கேட்ட எல்லாமும் உன்னை தேடி வரும். நீ நினைத்த எல்லாமும் நிச்சயம் நடக்கும். யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.